அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, வேளாண்மையில் தற்பொழுது நிலவும் சூழ்நிலையில் உழவர்கள் எந்த பயிரை சாகுபடி செய்தால் நல்ல வருவாயை ஈட்டலாம் என விவரங்களை கேட்டறிந்து உழவுத் தொழிலை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வரிசையில் காஞ்சிபுரம் மாவட்டம் வில்லிவலம் கிராமத்தில் திரு பெருமாள் அவர்கள் புடலை பயிரை தேர்ந்தெடுத்து சாகுபடி செய்து வருகிறார். இவர் ஏன் புடலை பயிரை தேர்வு செய்து சாகுபடி செய்து வருகிறார்? இது குறித்த தகவல்களை அவரே கூறுகிறார், பாருங்கள்.
தோட்டக்கலை பயிர்கள் விவசாயிகள் அமோகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பூவும் பூக்களும் பயிரிட்டு வருகிறார்கள். மல்லி இது போன்ற பூக்களும் பயிரிட்டு வருகிறார்கள். காய்கறிகள் புடலங்காய், பீர்க்கங்காய், பாகல்காய், வெண்டைக்காய் போன்ற தோட்டக்கலை பயிர்களை நல்ல தரமான காய்கறியை உற்பத்தி செய்து மக்களுக்கு அளித்து கொண்டிருக்கின்றார்கள். நான் ஒரு 15 ஆண்டு காலமாக இந்த காய்கறி பயிரிட்டு வருகிறேன். நான் புடலங்காய், பீர்க்கங்காய், வெண்டைக்காய் போன்ற கத்திரிக்காய் போன்ற காய்களை பயிர் செய்து தரமான காய்கறிகளை சென்னைக்கும் காஞ்சிபுரம் காய்கறி சந்தைக்கும் அனுப்பி வருகிறேன். எங்களுடைய காய்கறிகள் சென்னைக்கு அனுப்பும்போது அவை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கின்ற அளவிலே தரமான காய்கறிகளாக அனுப்பி அந்த காய்களும் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. நான் சொந்த முறையிலே வருடந்தோறும் புடலங்காய் பயிர் செய்து வருகிறேன், பாகல்காய் பயிர் செய்து வருகிறேன், வெண்டைக்காய் பயிர் செய்து வருகிறேன். புடலங்காயை பொறுத்தவரையிலே நன்றாக உழவு ஓட்டிக்கொள்ள வேண்டும். நிலத்தை தரமாக நன்றாக புல் இல்லாமல் உழுது சமன்படுத்தி 6க்கு 6 குழி அமைத்து அதில் நன்றாக மக்கிய தொழு உரத்தை இட வேண்டும். அந்த தொழு உரம் எதுக்கு நம்ம அந்த குழியில் இடுறோம் அப்படின்றத முக்கியமாக நம்ம பார்க்கணும். நாம் போடுற ரசாயன உரங்கள் அந்த வேர்களை அதிகம் பாதிக்காமல் தடுத்து நாம் இடுகின்ற அந்த ரசாயன உரங்களை அந்த வேர்கள் நல்ல முறையிலே அது மாற்றி அந்த தொழு உரமானது அதனுடைய வீரியத்தை மாற்றி சத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பது தான் அந்த குழியில் நம்ம தொழு உரம் இடுறோம். பொதுவாக நாம் அந்த நிலத்திற்கு அந்த கொடி பந்தல் பயிர்களை புடலங்காய், பீர்க்கங்காய், பாகற்காய் போன்ற பயிர்களை பயிரிடும் அந்த நிலத்திற்கு அந்த நிலம் முழுவதுமே நம்ம எவ்வளோ தொழு உரம் இட முடியுமோ அவ்வளோ தொழு உரம் இடலாம். நாம் எவ்வளோ தொழு உரம் போடுகிறோமோ அந்த அளவிற்கு காய்கறிகள் விஷத்தன்மை இல்லாமல் அந்த ரசாயன உரத்தினுடைய பாதிப்பை தடுத்து அந்த இயற்கை அந்த தொழு உரம் நமக்கு நல்ல தரமான காய்கறிகளை, விஷமில்லாத காய்கறிகளை அது தருவதற்கு ரொம்ப உபயோகமாக இருக்கிறது. நம்ம வந்து மூதாதையர் காலத்தில் ரசாயன உரங்கள் இல்லாத காலத்தில் அதை தொழு உரம் தான் பயன்படுத்தி வந்தாங்க. இப்போ நாம் வந்து ரசாயன உரங்கள் போட்டு பயிர் செய்கின்ற இந்த காலத்திலே மீண்டும் அந்த தொழு உரத்தை நாம் வந்து பயன்படுத்த நம்ம விவசாயிகள்லாம் எப்பவுமே தயாராக இருக்கணும். நெல் பயிரும் சரி, காய்கறிகள் பயிரும் சரி, தொழு உரம் எவ்வளோ இடுகிறோமோ அவ்வளோ நல்லது. நம்ம ஒரு ஏக்கர் கொடி பயிர் செய்கின்ற போது குறைஞ்சபட்சம் நம்ம மாட்டு வண்டிகள் சொல்லணும்னா ஒரு 100 வண்டி தொழு உரம் கூட போடலாம். இல்லை ஒரு 2 டன் மக்கிய தொழு உரம், நல்லா மக்கி இருக்கணும் தொழு உரம் இடலாம். நிலத்தில் சமமாக அந்த தொழு உரத்தை பரப்பிட்டு கடைசி உழவு ஓட்டிவிட்டு அதன் பிறகு நாம் வந்து 6க்கு 6 குழி போடுகின்ற போது அந்த குழியிலே வந்து அந்த தொழு உரத்தை இட்டு விதைகளை நடுவது மிகவும் ரொம்ப நல்லது. விதை நடும் பொழுது ஒரு ஏக்கருக்கு ஒரு 10 கிலோ டிஏபி வாங்கி வந்து அந்த டிஏபியை கொஞ்சம் கொஞ்சம் குழிகளில் இட்டு கூடவே இந்த பீருடான் கொஞ்சம் அதில் கலந்து அந்த குழிகளை பரப்பி விதை நடுவோம். விதை நட்டு 10 நாட்களுக்குள் நன்றாக அந்த விதை முளைத்து வரும். கூடிய வரையில் கைத்தெளிப்பானை தான் நம்ம பயன்படுத்தணும். செடி அந்த பந்தலை மூடுகின்ற வரையில் கைத்தெளிப்பை நம்ம வந்து பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. செடி முளைத்து வந்தவுடனே ஒரு 15-20 நாட்களுக்குள் கொடி வளரத் தொடங்கும். அந்த கொடிகளை ஏறுவதற்கு முன்னமே நம்ம பந்தல் போட தயாராகிவிட வேண்டும். பந்தல் வந்து 6 அடிக்கு 6 அடி ஒரு கொம்பு நட்டு நாம் வந்து மூங்கில் நடலாம், சவுக்கு நடலாம். சில விவசாயிகள் வந்து நிரந்தரமாக அந்த பந்தலை வைத்திருப்பதற்கு ஒதியன் மரம் நடுகிறார்கள். அந்த ஒதிய மரம் வந்து துளுத்து கொண்டே இருக்கும், அந்த கொம்புகள் காயாது. தொடர்ந்து ஒரு 20 ஆண்டு காலம் அந்த தோட்டத்தை நாம் தொடர்ந்து பயிர் செய்து கொண்டே வரலாம். அந்த ஒதிய மரம் அது ஒரு வகை. இப்போ எங்கள் கிராமத்தில் வந்து நாங்கள் வந்து சவுக்கு கால்களை பயன்படுத்துகிறோம். ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் ஒரு 3 டன் காலாவது தேவைப்படும். சவுக்கு கால் 6 அடிக்கு 6 அடி கால் ஒரு அடி 1.5 அடி ஆழம் எடுத்து நாங்கள் கால்களை நட்டு விடுவோம். கால்களை நட்டுவிட்டு அந்த கொடிகளுக்கு சவுக்கு கிளைகளை வெட்டி வந்து அந்த கொடிகளுக்கு நட்டு அந்த கொடியை ஏறுவதற்கு நாங்கள் வந்து அதை உபயோகிக்கிறோம். இப்போது ஒரு விவசாயி வந்து சணல் மூலமாக அந்த செடியினுடைய அடிபாகத்திலே இருக்கின்ற அந்த கிளை, சின்ன கிளை இல்லாத ஒரு இலையில் கட்டி அந்த பந்தலிலே அதை கட்டி கொடுக்குறாங்க. அந்த சணல் உபயோகிப்பது மிகவும் சிறந்ததாக இருக்குது. நமக்கு வந்து எளிமையாகவும் இருக்கிறது அந்த முறை. இன்னொரு முறை பந்தல் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நமக்கு மானிய விலையிலே ஒரு ஏக்கருக்கு 65,000 ரூபாய் கொடுக்கிறது. நாம் வந்து பந்தல் போட்டு காட்ட வேண்டும். ஒரு ஏக்கரிலே கல் கம்பம் எடுத்து வந்து 6க்கு 6 அந்த கம்பங்களை நட்டு அந்த பந்தலை நாம் முழுமையாக போட்டுவிட்டு விவசாய அதிகாரிகளிடம் தோட்டக்கலை அதிகாரிகளிடம் போய் சொல்லுகின்ற போது அதுக்கு வந்து அரசாங்கம் 65,000 வந்து மானியமாக கொடுக்கிறது. இந்த முறையில் கல் கம்பம் மூலயமாக நம்ம வந்து அந்த தோட்டத்தை அமைக்கலாம். ஆனால் மேட்டு பகுதியான விவசாயிகள் வந்து இந்த கம்பம் நடுவதன் மூலமும் ஒதியன் மரங்களை நடுவதன் மூலமும் நிரந்தரமாக அந்த பந்தலை வைத்து ஒரு 20 ஆண்டு காலம் விவசாய செலவை குறைத்து பயிர் செய்யலாம். இப்படி இந்த கால்களை நட்டுவிட்ட பிறகு கம்பிகள் வாங்கி கொண்டு வந்து கம்பிகளை ஒரு சென்ட்டுக்கு 1 கிலோ வீதம், ஒரு ஏக்கருக்கு ஒரு 100 கிலோ சாதாரணமாக அந்த கம்பிகள் பிடிக்கும். அந்த கொம்புகளை குறுக்கும் நெடுக்குமாக அந்த கம்பிகளை இணைத்து பிறகு நாம் வந்து அந்த டொயின் அதை வந்து பின்னணும். அந்த டொயினை பின்னணும். பின்னிட்டு இந்த கொடிகளை ஏற்றி விடணும். பந்தலில் ஏற்றி விடணும். அந்த சணல் மூலமாக கட்டி ஏற்றி விடலாம். சில விவசாயிகள் வந்து ஈச்ச களைங்களை வெட்டி வந்து அதன் மூலமாக பந்தல் ஏற்றலாம். சவுக்கு இருக்கின்ற ஊர்களிலே விவசாயிங்க அந்த சவுக்கு கிளைகளை நட்டு அந்த கொடிகளை ஏற்றலாம். முக்கியமாக ஒன்று கவனிக்கணும்னா, ஆட்களை வைத்து களை எடுக்கும் போது அந்த வேர் பகுதியிலே அதிகம் நம்ம இட்டிருக்கின்ற அந்த தொழு உரம் எடுக்காமல் அந்த புல்லு மட்டும் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏனென்றால் அந்த செடி இருக்கின்ற வரையிலே 6 மாத காலம் அந்த செடியை நம்ம பயன்படுத்திக்கலாம். காய் அறுக்கலாம். அந்த வேர் பகுதியில் மட்டும் நம்ம வந்து களை அதிகமாக வெட்டக்கூடாது. புல்லை கூடிய வரையிலே அந்த வேர் பகுதியில் மட்டும் கையாலே புல்லு பிடுங்குறது ரொம்ப நல்லது. அந்த வேர்களையும் அந்த பறந்து போகின்ற அந்த வேர்களையும் நம்ம வந்து கிளறி விடக்கூடாது. அதை வந்து பாதுகாப்பாக நம்ம எப்பவுமே பார்த்துக்கணும். இந்த பந்தல் ஏறின உடனேயே அதுக்கு காம்ப்ளெக்ஸ் உரமும் யூரியா உரமும் ஒரு 5 கிலோ 5 கிலோ ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேர்களில் இட வேண்டும். அந்த பந்தல் தொடுகின்ற வரை யூரியாவும் காம்ப்ளெக்ஸ் உரத்தையும் ரெண்டாக ஒன்றா கலந்து அதை இடணும். அந்த கொடி வந்து பந்தல் ஏறிவிட்ட பிறகு பந்தல் மூடுகின்ற போது யூரியா உரத்தை வந்து நம்ம நிச்சயமாக பயன்படுத்தக்கூடாது. காம்ப்ளெக்ஸ் உரத்தை மட்டும்தான் பயன்படுத்தணும். ஒரு 15 நாட்களுக்கு ஒரு முறை அந்த செடிகளுக்கு உரம் இடணும். செடியினுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி உரம் இடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். செடியை வந்து நன்றாக பந்தல் மூடுகின்ற வரையில் கொஞ்சம் கொஞ்சமாக உரம் இடணும். அந்த உரத்தை வந்து 15 நாட்களுக்கு ஒரு முறை தான் கண்டிப்பாக உரம் இடணும். அதுக்குள்ளே உரம் இடக்கூடாது. செடியினுடைய வளத்தை பொறுத்து நம்ம உரத்தை கொஞ்சம் குறைச்சி இடலாம். செடி பந்தல் மூடிய பிறகு நாம் வந்து 2 உரங்கள் 2 உரம் கொடுக்குறோம் ஒரு மாதத்துக்கு. அந்த 2 உரங்களில் ஒரு உரம் வந்து பொட்டாஷ் கலந்து இடணும். பொட்டாஷு விவசாய அதிகாரிகளுடைய பரிந்துரையின் பேரில் தோட்டக்கலை பயிர்களுக்கு எவ்வளோ இடணுமோ அதை அவர்களை அணுகி அவர்கள் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த பொட்டாஷ் இடுவதனால் காய்கள் வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும், பளபளப்பாக இருக்கும். காய் வந்து முடுக்கு இல்லாமல் இருக்கும். பிஞ்சு வந்து காய்வது, பிஞ்சு வதங்குவது கொஞ்சம் கட்டுப்படுத்தி நம்ம அதை கட்டுப்படுத்தலாம். மற்றபடி புடலங்காய் பயிருக்கு வந்து நோய் மருந்துகள் அதிகம் தேவைப்படாது. தேவைப்படுகின்ற போது நோய் மருந்து மட்டும் நாம் உபயோகப்படுத்திக்கலாம். பூச்சி மருந்து தான் அதுக்கு அதிகமாக தேவைப்படும். அதுவும் வந்து நல்லா நம்ம விவசாயிகள் பராமரித்தோம்னா 15 நாட்கள் ஒரு முறை கூட அந்த மருந்து தேவைப்படாது. ஒரு மாதத்துக்கு ஒரு முறை அந்த மருந்து அடிக்கலாம். எவ்வளவு கொடிப்பயிர்களுக்கு நம்ம சிக்கனம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் வந்து அதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கணும். அந்த கொடிகளை ஏற்றி விடும்போது பக்க கிளைகள், அந்த பக்க கிளைகள் அதை வந்து நம்ம கட் பண்ணிடணும் பொதுவாக. ஏன்னா அதிகமான கிளை வந்ததுன்னா அது வந்து சீக்கிரம் வந்து மேலே போய் கொடிகள் பரவாது. அதனால் அந்த பக்க கிளைகளை வெட்டி விட்டு மெயின் கொடிகளை வந்து நம்ம ஏற்றணும். இது மாதிரி இப்போ இதில் வந்து இந்த செடியில் பக்க கிளையெல்லாம் வெட்டிட்டு இருக்குது, இது கொடி மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி இதுக்கு வந்து நம்ம மருந்து தெளிக்கும் போது முழுமையான அளவில் அந்த மருந்து பரவுவதற்கு உபயோகமாக இருக்கும். இது பச்சை புழுக்கள், புடலங்காயில் அதிகமாக பச்சை புழுக்கள் வரும். அந்த பச்சை புழுக்களை நம்ம எளிமையாக வந்து கட்டுப்படுத்திக்கலாம். சாதாரண ஒரு குயினில் பாஸ் மருந்தையோ மற்ற டோஸ் அதிகமில்லாத வீரியம் அதிகமில்லாத மருந்துகளை நாம் கூடிய வரையில் உபயோகப்படுத்தணும். அப்படி உபயோகப்படுத்துறதுனால இந்த செடிகளுடைய ஆயுள் நீண்டு நீண்டு வரும். 6 மாத காலம் குறைஞ்சபட்சம் நம்ம 3 மாத காலம் இப்போ இதை வந்து இந்த ஈல்டிங் மகசூலை பெறுவதற்கு 3 மாத காலம் தொடர்ந்து நம்ம மகசூலை பெறலாம். அதுக்கு மேலேயும் கடைசி நாட்களிலே செடிகள் நல்லா இருந்தால் இன்னும் 15 நாட்கள் கூடுதலாகவே நம்ம மகசூலை பெறலாம்.
தஞ்சாவூர் மாவட்டம் நடுப்படுகை விவசாயி திரு கோவிந்தராஜ் அவர்கள் ஒரு பட்டதாரி. இவர் தற்பொழுது பூவன் வாழை கன்றுகளை நடவு செய்து அதில் ஊடு பயிராக உளுந்து சாகுபடி செய்துள்ளார். இவர் அனுபவத்தில் ஊடு பயிரான உளுந்து சாகுபடி செய்தால் மண் வளம் மேம்பட்டு வாழைக்கு உரமிடும் அளவை குறைத்து கொள்ளலாம் என கூறுகிறார். இவர் கூறும் தகவல்களை இப்பொழுது பார்ப்போம்.
நான் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு விவசாயத்தில் வேலைக்கு செல்லாமல் விவசாயம் செய்து வருகிறேன். நான் பல வகையான விவசாயங்களை செய்து வந்தேன். அதில் வாழை, கரும்பு, நெல், பல வகையான இதெல்லாம் சாகுபடி செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன். ஆனால் தற்சமயம் வயது முதியின் காரணமாக சில இதை ஒதுக்கிவிட்டு கரும்பெல்லாம் இப்போ போடாமல் வாழை, தேக்கு, மற்ற நெல் இது மூன்றையும் நான் சாகுபடி செய்து வருகிறேன். இப்பொழுது வாழை செய்வதற்காக நான் ரொம்ப தீவிரமாக இறங்கி அந்த வாழையை சாகுபடி செய்து வருகிறேன். வாழை சாகுபடி செய்வதற்கு முதலில் நல்ல நிலத்தை தேர்வு செய்ய வேண்டும். அந்த நிலத்தில் அடியுரமாக இடாமல் பசுந்தாள் உரமாக முதலில் தக்கப்பூண்டு, சஸ்பேனியா, சணப்பு போன்றவைகளை விதைத்து ஒரு 45 நாள் கழித்து அதை மறுபடியும் தண்ணீர் விட்டு உழுது விட வேண்டும். உழுதற்கு பின்னால் ஒரு 10 நாள் காய்ந்துவிடும். தரை காய்ந்தவுடன் மறுபடியும் ஏறை விட்டு உழுது நம்ம வாழைக்கட்டைகளை கன்றுகளை பயன்படுத்த வேண்டும். வாழைக்கன்றுகளை பயன்படுத்தும் போது தரமான நல்ல கன்றுகளை எடுத்து ஒரு அரை அடி ஆழத்தில் இந்த கிழங்கு மூடும் அளவுக்கு மண்ணை மூடி சாகுபடி செய்ய வேண்டும். சாகுபடி செய்வதற்கு ஒரு 40 நாள் 45 நாளில் அந்த வாழைக்கன்று துளிர் விட்டு வரும். 40 நாளுக்குள்ளே வரலைனாக்கா அது வந்து பழுதான கன்றுன்னு சொல்லி வேறு கன்றுகளை மாற்று கன்றுகளை நம்ம பயிரிடணும். அதுக்கு நம்ம தகுந்தாற் போல் வேறு கன்றுகளை இந்த பூவன் கன்றுகளை ஒரு இடத்துல பதியம் போட்டு வைத்திருந்தால் நல்லது. போட்டு அந்த பழுதான இடத்துல வந்து நம்ம கண்ணை ஊனி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம உழவு ஓட்டணும். ஒரு 50 நாளில் நல்லா துளுத்து வந்து கன்று ஒரு 2 அடி உயரம் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம பவர் டில்லர் விட்டு உழவு ஓட்டணும். அந்த உழவு முறை வந்து தெற்கு வடக்கா ஒரு உழவு, கிழக்கு மேற்கா ஒரு உழவு, 2 உழவு ஓட்டணும். ஓட்டினதுக்கப்புறம் தூர் அடி தூர் பக்கம் உள்ள புல்லுகளை அகற்றிவிட்டு, அதாவது ஊடு பயிராக உளுந்தை சாகுபடி செய்ய வேண்டும். உளுந்தை வந்து 7 ஆடுதுறை 5ங்கிற ரகத்தை நாங்கள் தேர்வு செஞ்சுருக்கோம். அது எதனாலனாக்கா அந்த வந்து வேர் முடிச்சுகளை நைட்ரஜனை வந்து சேர்த்து வைக்கிது. ஆகாயத்தில் இருக்கிற 78% நைட்ரஜன் இருக்குது. அந்த நைட்ரஜனை அந்த உளுந்தை வந்து வேர்கள் சேர்த்து வைக்கிறதுனால வாழைக்கு நல்லா சத்தான ஒரு மண் தரமான பூமியாக மாறுது. அந்த 70 நாள் 75 நாள் கழித்து உளுந்தை நாங்கள் பிடுங்கிறதில்ல, அறுத்துருவோம். அறுத்து எடுத்துகிட்டு மறுபடியும் உழவு ஓட்டி உரம் வைப்போம். அப்போ அந்த உரம் வைக்கும்போது கீழே உள்ள மண்ணில் உள்ள நைட்ரஜனும் இந்த வைக்கிற உரமும் ஒன்றா சேர்ந்து நல்லா நல்லா வாழை நல்லா ஊட்டமாக வர்றதுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குது. அப்படி செய்யும்போது ஒரு தடவை வைக்கிற உரம் வந்து கம்மியான நிலைமைக்கு இருக்குது. ஏன்னா வந்து இல்லைன்னா அந்த உளுந்து தெளிக்கலாம்னு இன்னொரு உரம் சேர்த்து வைக்கிறாப்புல உரம். அப்படிங்கிறதுனால நம்ம உரம் யாருமே அந்த ஊடு பயிர் செய்கிறதில்ல. நாங்கள் இந்த உளுந்த ஊடு பயிர் செய்கிறோம். அப்படி செய்யும்போது ஒரு ஏக்கருக்கு 5 மூட்டை 4 மூட்டை உளுந்து வருது. அது நல்ல லாபகரமாக இருக்குது. ஆனால் அது யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அது இனிமேல் வாழை சாகுபடி செய்கிறவங்க அந்த உளுந்தையும் சாகுபடி செஞ்சால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு அந்த வாழையை வந்து வளர்ந்து உரம் வந்து நாங்கள் வந்து 3 முறை 4 முறை உரம் வைக்கிறோம். அந்த உரம் வைக்கிறது எப்படின்னா, குழியை சுற்றி ஒரு அடிக்கு இந்த கிண்ணம் பறிச்சுக்கணும். கிண்ணம் பறிச்சுக்கிட்டு அந்த உரத்தை வந்து பொட்டாசு, யூரியா, காம்ப்ளெக்ஸ் மூணையும் கலந்து எல்லா மரத்துக்கும் வச்சுக்கிட்டு வருவோம். முதல் உரம் வச்சுட்டு அதில் லேசாக மண்ணை போட்டு மூடிடுவோம். இல்லைன்னா தொழு உரம் இருந்தால் தொழு உரத்தை போடுவோம். போட்டுட்டு நீர் பாய்ச்சும் போது உளுந்தும் நல்லா வரும், இந்த வாழையும் நல்லா வரும். அப்படி வந்ததுக்கு பிறகு இரண்டாவது முறை ஒரே தடவை அதே போல் உரம் வைக்கணும். இரண்டாவது தடவையும் அந்த உரத்தை வந்து அதே போல் கிண்ணம் பறித்து வாழையை சுற்றி மருந்து வச்சு பொட்டாசு, யூரியா, ஃபேக்டம்பாஸ், காம்ப்ளெக்ஸ் ஏதாவது மாற்றி மாற்றி வச்சிடணும். மூணுத்தையும் ஒரே இதில் வைக்காமல் வச்சுட்டு அதுக்கப்புறம் வச்சு இது போல் 3 முறை இந்த உரத்தை வைப்போம். மரம் நல்லா வளர்த்தி வந்தோடனே அதுக்கப்புறம் 4வது முறையாக சல்பேட்டு, அம்மோனியம் சல்பேட்டு, பொட்டாசு கலந்து வச்சுருவோம் அந்த காய் ஊறுறதுக்காக. நாங்கள் வந்து பூச்சி மருந்து இதெல்லாம் அடிக்கிறதில்லை. எங்கள் வாழையை பொறுத்த வரைக்கும் பூச்சி ரொம்ப உழுவுறதுக்கு வேலையே கிடையாது. மட்டை காய்ச்சல்னு ஒன்று வரும். அந்த மட்டை காய்ச்சல் வந்து மட்டை வந்து கொஞ்சம் காஞ்சது மாதிரி இருக்கும். அதை எதையும் செய்யறதில்லை நாங்கள். அப்படியே விட்டதுனால அது அதோட அப்படி நின்று போய்டுது. இந்த காற்று நாளையில் வந்து மேகாற்று நாளையில் விக்கல் ஒன்று விழும். அந்த விக்கல் விழுவும்போது மரம் தார் போடுறது குறையும். அந்த நடுப்புற மரத்தை பொத்துட்டு அந்த தார் வெளியில் வரும். அது வந்து இந்த மேகாத்து நாளையில் அது ஒரு பெரிய இது. அது வந்து ரொம்பவும் வராது, சும்மா கொஞ்சம் தான் சில மரங்கள் அது போல் ஆகிடும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வியாபாரிகள் வந்து வாழைத்தரை வாங்கிட்டு போவாங்க. அவங்களே வந்து வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சில சீசனில் வாழைத்தரை நல்லா விலை விற்கும், சில நேரத்தில் வாழை சரியாக விற்காது. இந்த புரட்டாசி மாதம் வரைக்கும் நல்லா தார் நல்லா விலை போகும். 500 ரூவா, 600, 700 வரைக்கும் போகும். அந்த இதை ஐப்பசிக்கு பிறகு வந்து விலையே போகாது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் விவசாயம் பண்ணுறவங்க வந்து இந்த தார் சாகுபடி பட்டதை புரட்டாசியில் வெட்டுறது மாதிரியே சாகுபடி பண்ணணும். அந்த பட்டத்தை தேர்ந்தெடுத்துக்கணும். ஐப்பசியில் போடுறதுங்கிறது ரொம்ப குறைச்சிக்கணும். அப்படி போட்டிங்கனாக்கா தார் விலை விற்காது. விலை விற்கலனாலும் பரவாயில்ல, இந்த இலக்கி வாவை நம்ம வாழைக்கொள்ளையை இலக்கி விட்றோம். அந்த இலக்கி விடும்போது தை மாதம் வந்து நம்ம இலக்கி விட்ருவோம் தாரெலாம் வெட்டிக்கிட்டு. அது வந்து ஒரு வருஷம் வரைக்கும் அவங்க அந்த இலையை வச்சு அவங்க எடுத்து அறுத்து எடுத்து போவாங்க. அதுக்கு இந்த விலை தார் என்ன ரேட்டு போதோ அந்த ரேட்டுக்கு அந்த இலை தூரோட அதையும் கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு வருஷம் கழிச்சு அந்த வயலை நம்மகிட்ட அந்த தாரை இதை மரத்தெல்லாம் உரிச்சிக்கிட்டு நாரெல்லாம் உரிச்சிக்கிட்டு மரத்தை வயலை விட்ருவாங்க. தார் போட்டு நல்லா தார் முத்துனதுக்கப்புறம் காற்றுல அடிபடுவாங்க. ஒரு பெரிய இது காற்று நார்த்து ஈஸ்ட் மான்சூன் பீரியடில் தான் இங்கே வந்து நம்ம பெரும்பாலும் தார் வெட்டுறாங்க. அப்படி வெட்டும் போது தாரெலாம் வந்து கீழே ஒடிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக முட்டு போட்டால் நல்லது. அந்த முட்டுங்கிறது வந்து மூங்கில் சவுக்கு இதிலெல்லாம் போட்டு அந்த வாழைத்தாரோட அந்த கொன்னையில் தான் வச்சு கட்டணும். கொன்னையில் ஒரு கட்டு, வாழை மரத்தோட நுனியில் ஒரு கட்டு, ரெண்டு கட்டு கட்டி போட்டால் வாழை மரம் சாயாமல் இருந்தால் நம்ம தார் வெட்டுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மரம் சாயாது. அந்த மரம் சாயாமல் இருக்கிறதுக்கு இந்த முட்டை போடுறது அவசியம். அவசியமாக முட்டு போட்டோம்னாக்கா நமக்கு வந்து ப்ராஃபிட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இல்லைன்னா காற்றுல சாஞ்சு போய் மரம்லாம் சேதாரம் ஆகிடும், தார் நமக்கு கிடைக்காம போய்டும். அது ஒரு இது. அடுத்தது வந்து கன்று வந்து வருஷம் ஒரு தடவை, மாதம் 2 தடவை கன்று குத்தி எடுத்துடணும். அந்த கிழங்கோட தார் போடுற வரைக்கும். தார் போட்டு முத்துனதுக்கப்புறம் பக்கவாட்டில் ஒரு கண்ணை விடணும். அந்த விட்டுட்டு தான் அந்த கன்று தான் வந்து இலை பிடிக்கிறதுக்கு நமக்கு ஏதுவாக இருக்கும். தாய் மரத்தில் வர இலையை வந்து எக்காரணத்தும் ஒரு இலை கூட அறுக்கக்கூடாது, அறுக்கவும் கூடாது. தாய் மரத்தில் வர இலையை அறுத்துட்டோம்னாக்கா அந்த மரம் சிறுத்து போய் தண்டு குருவி தார் சின்னதாக போடும், மரம் சிறுத்து போடும். அதனால் எக்காரணத்தோட தாய் மரத்தில் இலையை அறுக்கக்கூடாதுங்கிறது எங்கள் எல்லாத்தோட வேண்டுகோள். யாரும் அறுக்க மாட்டாங்க, இருந்தாலும் அறுக்காமல் இருந்தால் நல்லது. இந்த பூவன் வாழைக்கு ஆகிற செலவு வந்து குறைந்தபட்சம் ஒரு ஏக்கருக்கு வந்து 75,000 ரூபா செலவாகும். 75,000 ரூபா 4 உரம், 2 உரம், 4 தடவை உழுவுறது, கன்று குத்துறது, மற்ற செலவெல்லாம் இந்த வேறு களை எடுக்கிறதெல்லாம் சேர்த்து ஒரு 75,000 ரூபா செலவாகும்.
75,000 ரூபா செலவாக போனாலும் பாக்கி இருந்து ஒரு ஏக்கரில் வந்து 1000 வாழை தார் வெட்டோம்னாக்கா ஒரு இப்போ விற்கிற விலைக்கு 150 ரூபா தார் போகுதுனாக்கா ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு விற்கும். 1.5 லட்ச ரூபா 75,000 ரூபா பிடிச்சா 75,000 ரூபா மிச்சம் இருக்கும். அதுக்கு பிறகு காம்பன்சேட் பண்ணுறது நம்ம இலை பிடிக்கிறதுக்காக இலையை பிடிக்க விட்டோம்போது அதில் ஒரு 150 ரூபாய்க்கு 160 ரூபாய்க்கு போகும். அந்த 160 ரூபாய்க்கு போகும்போது நமக்கு நல்ல இந்த லாபம் கிடைக்கும். பட் நமக்கு அந்த ரெண்டாவது போகிறதுக்கு ஒரு செலவும் கிடையாது. எல்லாமே அவங்க கொல்லை வாங்குறவங்க அதை ஏற்றுக்குவாங்க. அதனால் எல்லாருமே எல்லா விவசாயிகளுமே வாழை சாகுபடி செஞ்சு லாபம் பெறணுமா அந்த உரிய பட்டத்தில் போடுங்க. லேட்டாக போட்டிங்கன்னா சரியாக தார் வர விற்காது, விலை குறைஞ்சி போகும். வாழையை சாகுபடி செய்து அதிக லாபத்தை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.